கவிதை காத்திருந்து கிடைக்கும் போது. கவிதை உனக்கு காத்திருந்து கிடைக்கும் போது. உடன்கட்டை ஏறும் சமுதாயம் உன்னுக்குள் தானே இருந்தது. உயிரான ஒருவரின் உயிர் போனால் உயிரை மாய்த்தார்கள் அன்று. ஆனால் இன்று இதயம் இடம் விட்டு இடம் நகரும். உணர்ச்சிகள் கண்ணீரில் தடம் புரளும். ஆசைகள் ஏதோ ஒன்றில் தடுமாறும். வேஷங்கள் நாளடைவில் விடை கொடுக்கும். மண்ணுக்கும் பொன்னுக்கும் மனம் வேட்டையாடும். பெண்ணுக்கும் கண்ணுக்கும் இதயம் அடகு போகும். மனிதன் மாயையால் நிறைந்தவன். திருப்தி என்பது தீராத வியாதி. மனதுக்குள் இருக்கும் அவன் மனநோய். பணம் பொருள் பங்களா மனைவி மக்கள் உறவு இதில் நிரந்தர திருப்தி இல்லாமல் நிலை தடுமாறுகிறான். வாழ்க்கையின் இறுதி வரை மனிதன் ஏதோ ஒன்றுடன் போராடுகின்றான். போராட்டத்தின் வெற்றியே அவனின் விடுதலை. காத்திருந்து கிடைக்கும் போது வாடிய இதயம் கொழுந்துவிட்டு எரியும். அதில் கூதல் காயும் மனிதர்கள் ஏராளம் ஏராளம். உன் மனம் நிறைந்துவிடும் அன்று தாராளம் தாராளம். உடன்கட்டை ஏறும் சமுதாயம் உன்னுக்குள் தானே இருந்தது. உயிரான ஒருவரின் உயிர் போனால் உயிரை மாய்த்தார்கள் அன்று. ஆனால் இன்று இதயம் இடம் விட்டு இடம் நகரும். உணர்ச்சிகள் கண்ணீரில் தடம் புரளும். ஆசைகள் ஏதோ ஒன்றில் தடுமாறும். வேஷங்கள் நாளடைவில் விடை கொடுக்கும். மண்ணுக்கும் பொன்னுக்கும் மனம் வேட்டையாடும். பெண்ணுக்கும் கண்ணுக்கும் இதயம் அடகு போகும். மனிதன் மாயையால் நிறைந்தவன். திருப்தி என்பது தீராத வியாதி. மனதுக்குள் இருக்கும் அவன் மனநோய். பணம் பொருள் பங்களா மனைவி மக்கள் உறவு இதில் நிரந்தர திருப்தி இல்லாமல் நிலை தடுமாறுகிறான். வாழ்க்கையின் இறுதி வரை மனிதன் ஏதோ ஒன்றுடன் போராடுகின்றான். போராட்டத்தின் வெற்றியை அவனின் விடுதலை. காத்திருந்து கிடைக்கும் போது வாடிய இதயம் கொழுந்துவிட்டு எரியும். அதில் கூதல் காயும் மனிதர்கள் ஏராளம் ஏராளம். உன் மனம் நிறைந்துவிடும் அன்று தாராளம் தாராளம். காத்திருந்து கிடைக்கும் போது வாடிய இதயம் கொழுந்துவிட்டு எரியும். அதில் கூதல் காயும் மனிதர்கள் ஏராளம் ஏராளம். உன் மனம் நிறைந்துவிடும் அன்று தாராளம் தாராளம். நன்றி அன்பான கவிதை ரசிகர்களே, நன்றி உங்களுக்கு மீண்டும் மீண்டும். இதே போன்ற கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணிய அனைத்து உள்ளங்களுக்கும் எனது அன்பான நல்வாழ்த்துக்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் முடிந்தால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போன்ற கவிதைகள் உங்களுக்கு நேரடியாக வந்து சேரும். முடிந்தால் ஒரு லைக் கொடுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திப்போம். அன்புடன் மீண்டும் கவிஞன் திருமலைத்தென்னவன். நன்றி, வணக்கம்.